Hello viewers, welcome to deeps mathematics 23. So இந்த வீடியோவில் புது சிலபஸ் படி, அதாவது group 4 and group 2 Tamil new syllabus படி இருக்கக்கூடிய Unit 7ல் 20 அறிஞர்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்கள ஒரு ஒரு நபராக நம்ம ஒரு ஒரு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் அறிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ இருக்கிறதுலே இவரோட கண்டென்ட் தான் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் புது சமச்சீரை விட பழைய சமச்சீரில் தான் வந்து அதிகமான லெசன்ஸ் வந்து இருக்கும். லெசன் கவுண்ட் தான் வந்து பார்க்க அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி வந்து நம்ம படித்ததையே தான் ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து புது சமச்சீரில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்புன்னு சொல்லிட்டு 4 பாடங்கள் வந்து நமக்கு இருக்கும். இதே பழைய சமச்சீர் எடுத்துக்கிட்டோன்னா 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் 2 பாடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்பு வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ 1 2 3 4 4 லெசன் வந்து புது சமச்சீரில் இருக்கும். 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்க்கும்போது பழைய சமச்சீரில் 8 பாடங்கள் இருக்கும். ஓகேங்களா? 12th 2 lesson இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மொத்தமாக சேர்க்கும்போது பாரதிதாசனோட கண்டென்ட் மட்டும் நமக்கு 12 பாடங்கள் வந்து இருக்கும். பட் எல்லாமே செய்யுள் அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு முடியும். எங்கேயாவது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் வந்து இருக்கும். சரிங்களா? லெசன்னா அந்த உரைநடை பகுதியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக வந்து செய்யுள் பகுதிங்கிறதுனால நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ புது சமச்சீரில் 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 1 புக்கை திறந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம பாரதிதாசனோட செய்யுள் தான் வந்து நம்ம படிப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து என்னென்னா தமிழுக்கு நிறைய பேர்கள் வந்து சூட்டி மகிழ்ந்திருப்பார். சரிங்களா? அப்போது நம்மளோட தமிழுக்கு நிறைய பேர்கள் சூட்டி மகிழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா யாரை சொல்லணும்? பாரதிதாசன். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக செய்யுள் படிக்கிறதுக்கு முன்னாடி அதில் என்ன கண்டென்ட்டுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் தான் இதில் என்னது நிறைய பெயர்கள் வந்து சூட்டி மகிழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தோமா. சரி, என்னென்ன பெயர்கள் சூட்டியிருக்காருன்னா தமிழுக்கு அமுது, நிலவு, மனம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பெயர்கள் வந்து சூட்டி மகிழ்ந்திருக்காரு. ஸோ இது போக வேறு என்ன இந்த பாடலில் படிக்கணும் அப்படின்னா இந்த உயிருக்கு நேர், விளைவுக்கு நீர், நிருமித்த ஊர், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அடுத்து வந்தீங்கன்னா உயர்வுக்கு வான், அசதிக்கு சுடர் தந்த தேன், அறிவுக்கு தோல், வைரத்தின் வாள். இது எல்லாமே கம்பல்சரி நீங்கள் படிச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் ஒரு செய்யுள் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக முதல் 2 வரியும் நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கணும். லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய 2 வரியும் நம்ம கம்பல்சரி மனப்பாடம் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஸோ தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், கம்பல்சரி இது வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் என்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். ஸோ எழுதினவர் யார்? பாரதிதாசன். ஸோ இது வந்து எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு, ஸோ எந்த தலைப்பில் இடம் பெற்றிருக்குங்கிறதெல்லாம் நம்ம அந்த நூல் வெளியில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சொல்லும் பொருளும் ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், ப்ரீவியஸான யூனிட்ஸில் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதனால் இதெல்லாம் ரீகால் மட்டும் பண்ணிக்கோங்க, போதுமானது. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், நமக்கு கம்பல்சரி இந்த 20 அறிஞர்கள் பொறுத்தளவில் அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நூல்வெளி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை என்னன்னு மாற்றிக்கிறாரு? பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு.
ஆக்சுவலாக அவரோட பேர் சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது இருக்கக்கூடிய அளவற்ற பற்றுனால அவரோட பேர் என்னன்னு மாற்றிக்கிறாரு, பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிறாரு. சரி, இவர் என்னென்ன கருத்துக்களெல்லாம் பேஸ் பண்ணி பாடல்கள் இயற்றிருக்காரு அப்படின்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. ஓகேங்களா? இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களால் அவர் பாடல்கள் நிறைய இயற்றிருக்கனால தான் அவர் என்னன்னு சொல்லப்படுறோம், நம்ம புரட்சி கவி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அவரோட சிறப்பு பெயர் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? ஸோ புரட்சி கவி பாரதிதாசன்கிறத விட பாவேந்தர் பாரதிதாசன் தான் நம்ம அதிகமாக வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? சரி, இப்போது இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதி பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கவிதை தான் இது. சரிங்களா? பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் தமிழ்ங்கிற தலைப்பில் இடம்பெற்றது தான் இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதி. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இதுக்கு மேலே இதில் எதுவுமே கிடையாது, தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து போயிட்டோம் அப்படின்னா இன்பத்தமிழ் கல்வி. இப்போ இன்பத்தமிழ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். புது சமச்சீர் 7ஆம் வகுப்பு 2வது பருவத்தில் இன்பத்தமிழ் கல்வி, இதுவுமே யாரோட தான்? பாரதிதாசனோட தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன எழுதலாம்னு யோசிக்கும் போது என்ன எழுதுன்னு வந்து இந்த மாதிரி வந்து வானம் சொல்லுச்சு, என்னை பற்றி எழுதுன்னு சொல்லி அந்த பூ சொல்லுச்சு, என்னை பற்றி எழுதுன்னு அந்த ஓடை சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜென்ரலாக வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ வழக்கம் போல் முதல் 2 வரி கம்பல்சரி படிச்சுக்கணும். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். சரிங்களா? சரி, அடுத்து லாஸ்ட் 2 வரி என்ன இருக்குது? துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாகிவிடும் வீரம் வரும். ஓகேங்களா? ஸோ எழுதினவர் வந்து யார்? பாரதிதாசன். ஏதாவது வந்து கவிதை எழுதலான்னு எடுத்தேங்க, என்னை பற்றி எழுதுன்னு சொல்லிட்டு மயில் சொல்லுச்சு, அன்னப்பறவை சொல்லுச்சு, வானம் சொல்லுச்சு, இந்த மாதிரி வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ சொல்லும் பொருளும் ஆல்ரெடி படித்தா தான் கம்பல்சரி ரீகால் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து வந்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி தெரியும் பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயர் என்னன்னு மாற்றிக்கிறாரு, பாரதிதாசன் வந்து மாற்றிக்கிறாரு. ஸோ இங்கே நம்ம எக்ஸஸாக வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா அவர் எழுதின நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், இது எல்லாமே இவர் எழுதின நூல்கள். இவர் வந்து ஒரு நாடக நூலும் எழுதியிருக்காரு. என்னன்னா பிசிராந்தையார். இந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கு. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. பல தடவை 10 தடவைக்கு மேலே ரிப்பீட்டான ஒரு ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? இவர் எழுதின நாடக நூலோட பெயர் பிசிராந்தையார். சரிங்களா? இவர் எழுதின எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது அப்படின்னாலும் பிசிராந்தையார் தான். ஓகேங்களா? சரி, இப்போது இந்த இன்பத்தமிழ் கல்வி அப்படிங்கிற பாடப்பகுதி பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் தமிழ் பேரு தலைப்பில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடியது. இன்பத்தமிழ்ங்கிறது எதில் இடம்பெற்றிருந்துச்சு? பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த இன்பத்தமிழ் கல்வி தமிழ் பேருங்கிற தலைப்பில் வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதான். ஓகேவா? சரி, அடுத்து வந்தோன்னா 9ஆம் வகுப்பில் வந்து குடும்ப விளக்கு. இது யார் எழுதுனது தான்? பாரதிதாசன் எழுதுனது தான். ஸோ குடும்ப விளக்கு பற்றி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து ஒரு 6 பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. கம்ப்ளீட்டாக பெண்களை பற்றி பேஸ் பண்ணது தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். ஸோ இது வந்து ரொம்பவே ரிப்பீட்டடான ஒரு ப்ரீவியஸாக கொஷின் தெரியும். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள்னு சொன்னவங்க வந்து யார் அப்படிங்கிறது. ஸோ கம்பல்சரி முதல் 2 வரி, கடைசி 2 வரி கம்பல்சரி இந்த 6 பாட்டுலேயுமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ சொல்லும் பொருளும் ஆல்ரெடி படித்ததாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்படியே அடுத்து வந்திங்கன்னா, ஸோ நான் சொன்னேன் இல்லையா 6 பாடல்கள் வந்து இருக்கும்னு. ஸோ பெண்கள் வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு கல்வி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, அவங்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது அப்படிங்கிற கருத்தை தான் வந்து இந்த பாடப்பகுதியில் பாரதிதாசன் வந்து தெரியப்படுத்தியிருப்பார். சரிங்களா? சரி, இப்போ எக்ஸ்ட்ரா டேட்டா வந்து இங்கே என்ன பார்க்குற மாதிரி இருக்கும்னா, இலக்கண குறிப்பு வந்து நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? இலக்கண குறிப்பு பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த பகுபத உறுப்பு இலக்கணமும் வந்து பார்த்துக்கணும். இது எதுக்காக வந்து பார்த்துக்க சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிக்கும்போது முதல் பகுதி வருது இல்லைங்களா, அது வந்து நம்மளோட வேர்ச்சொல். ஸோ நமக்கு சிலபஸில் டேரெக்டாக என்ன ஆட் ஆகுது, வேர்ச்சொல் அப்படிங்கிற விஷயம் வருது இல்லையா. விளைவது அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் என்னது, விலை. சமைக்கிறார் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் வந்து என்னது, சமை. ஓகேவா? அவ்வளோ. ஸோ இதனால் வந்து இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்தது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இந்த பாக்ஸ் தான். சரி, ஃபர்ஸ்ட் லைன் பாருங்களேன். குடும்ப விளக்கு. குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்துகிறது. கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை காட்டுகிறது. சரிங்களா? இந்த வரி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டானது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் வந்து கல்வி கற்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து என்னவா கருதப்படுது, பல்கலைக்கழகம் போல் அந்த குடும்பம் வந்து விளங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு பெண்ணுக்கு கல்வி வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானதுங்கிறத தெரியப்படுத்துறது தான் இந்த குடும்ப விளக்கு அப்படிங்கிற பாடம் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பாடம் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த குடும்ப விளக்கு அப்படிங்கிறது 5 பகுதிகளாக வந்து பகுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? குடும்ப விளக்கு அப்படிங்கிற நூல் வந்து 5 பகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் இரண்டாம் பகுதியில் இருக்கக்கூடிய விருந்தோம்பல் தலைப்பில் இருக்க தலைவியின் பேச்சில் இடம்பெற்றுள்ள கவிதைகள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரீவியஸாக பார்த்த அந்த இன்பத்தமிழ் கல்விலாம் எந்த நூலில் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்குங்கிறதெல்லாம் நம்ம படிக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா. அதே போல் குடும்ப விளக்கு 5 பகுதிகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் இரண்டாம் பகுதியில் இருக்கக்கூடிய விருந்தோம்பல்ங்கிற தலைப்பில் தான் இந்த 6 பாடல்களும் நமக்கு இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது, பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிறாரு. அவர் எழுதின நூல்கள் நம்ம ஆல்ரெடி படித்ததான். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம். ஸோ நிறைய இடங்களில் வந்து கண்ணகி புரட்சி காப்பியம் கொடுத்துருப்பாங்க, நிறைய இடங்களில் தமிழ் இயக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே யார் எழுதுனது தான், பாரதிதாசன் எழுதுனது தான். அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் தொகுக்கப்பட்டிருக்கு இந்த கவிதைகள் எல்லாமே. அதாவது இப்போ நம்ம பார்த்தது குடும்ப விளக்கில் இடம்பெற்ற பாடல்கள் வந்து நம்ம பார்த்தோம். பேசிக்காக இவர் எழுதின மீத இருக்கக்கூடிய கவிதைகள் இப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நூலாக இயற்றினது வேறு, ஜென்ரலாக எழுதக்கூடிய கவிதைகள்ங்கிறது வேறு. அந்த மாதிரி ஜென்ரலாக எழுதின கவிதைகள் எல்லாத்தையுமே பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் தொகுத்திருக்காங்க. சரிங்களா? இவரோட பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு என்ன கிடச்சிருக்கு? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. ஓகேவா? சரி, அடுத்து வந்தோம்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வரிகள் வந்து இங்கே இருக்கும். சரிங்களா? அதாவது பெண்களுக்கு கல்வி முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்தி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படிங்கிறது பாரதி சொன்னது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மான்னு சொன்னது வந்து யாரு? கவிமணி. பாவேந்தர் பாரதிதாசன் வந்து என்ன சொல்லியிருக்காரு? பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தடவை ரிப்பீட்டான கொஷின்ஸ். அதுலேயும் இந்த மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இந்த மூணு கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப அதிகமான ப்ரீவியஸாக கொஷின். ஓகேங்களா? ரிப்பீட்டான ப்ரீவியஸாக கொஷின். ஓகேவா? அடுத்து வந்தீங்க அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புரட்சி கவி அப்படிங்கிற பாடப்பகுதி. ஸோ புரட்சி கவினாலே யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய சொற்பொருள் எல்லாமே கம்பல்சரி வந்து ஆல்ரெடி படித்தா தான் ரிவைஸ் பண்ணிக்கணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ இந்த நூல்வெளி நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் 1937 எழுதப்பட்டது புரட்சி கவி. சரிங்களா? ஸோ எந்த மொழியில் எழுதியிருக்காங்க? வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் அப்படிங்கிற ஒரு காவியத்தை பாரதிதாசன் என்ன பண்ணியிருக்காரு? தமிழில் எழுதி அதுக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பெயர் வந்து சூட்டியிருக்காங்க. சரியா? பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை வந்து கனகசுப்புரத்தினம்ங்கிற பெயரை வந்து பாரதிதாசன் வந்து மாற்றிக்கிறாரு. ஓகே, இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஸோ இவர் வந்து புரட்சி கவிஞர் பாவேந்தர்னு வந்து நம்ம அழைக்கிறோம். அது என்ன காரணம் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் உறக்க வெளிப்படுத்தினதுனால இவரை புரட்சி கவிஞர் பாவேந்தர்னு நம்ம அழைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நல சட்டத்தை தமிழ் வடிவத்தில் தந்தவர் யார்? பாரதிதாசன் தான். ஸோ இவர் எழுதின நூல்கள் அப்படிங்கிறது இங்கே என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்க? குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம் ஆகிய காப்பியங்களையும் எண்ணற்ற பாடல்களையும் இயற்றியவர். அடுத்தது குயில் அப்படிங்கிற இதழை நடத்தினவர் யார்? பாரதிதாசன் தான். அது என்ன இதழ்? இலக்கிய இதழ். ஸோ இது எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். குயிலுங்கிற இதழ் நடத்தினவர் பாரதிதாசன்கிறது நமக்கு தெரியும். அது என்ன இயல், எதை சார்ந்த இயல் அப்படின்னா இலக்கிய இதழ். சரிங்களா? இது எல்லாமே வந்து மைனூட்டாக நம்ம தெளிவாக படிக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? அடுத்து பிசிராந்தையாருங்கிற நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சது. இது நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆல்ரெடி நம்ம இப்போ எல்லா டாப்பிக்லையுமே இதை நம்ம படிச்சிட்டோம் இல்லைங்களா? அடுத்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்னு சொல்லி பாரதிதாசனோட தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தன்னோட தமிழ் தாய் வாழ்த்தா வந்து ஏற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? சரி, தமிழக அரசு வந்து பாரதிதாசன் அவரோட பேர்னால திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி வந்து நடத்திட்டுருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ பாரதிதாசன் யூனிவர்சிட்டி ரொம்பவே ஃபேமஸான யூனிவர்சிட்டி திருச்சியில் இருக்குது இல்லைங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்தோம் அப்படின்னா பழைய சமச்சீர். ஸோ புது சமச்சீரில் மொத்தமாக 4 பாடம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? 6ஆம் வகுப்பில் இன்பத்தமிழ் பார்த்தோம், 7ஆம் வகுப்பில் இன்பத்தமிழ் கல்வி பார்த்தோம், 9ஆம் வகுப்பில் குடும்ப விளக்கு பார்த்தோம், இப்போ 11ஆம் வகுப்பில் புரட்சி கவிங்கிற பாடம் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ 4 பாடம் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன வந்துட்டோம்? பழைய சமச்சீர் வந்தாச்சு. சரிங்களா? இங்கே வந்து இசை அமுது. சரிங்களா? மலையே மலையே வாவா நல்ல வானப்புனலே வாவா, இந்த முதல் 2 வரி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், கடைசி 2 வரியும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உழுவார் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னோர் பூட்டவும், பொன்னேர் பூட்டவும். சரிங்களா? ஸோ எழுதினவர் யார்? பாரதிதாசன். ஸோ சொல்லும் பொருளும் வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்த பிடிஎஃப்லேயும் நீங்கள் கம்ப்ளீட்டாக படிச்சிருப்பீங்க. இப்போ நமக்கு தேவையானது என்னது? ஆசிரியர் குறிப்பு. ஸோ புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் மீது கொண்ட பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட காதலால் தன்னோட பெயரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிறாரு. பார்த்தீங்களா? ரிப்பீட்டடாக படித்த பாயிண்ட்ஸே தான் நம்ம படிச்சுட்ருக்கோம். எழுதின நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்குன்னு மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து கவிதை நூல்கள். ஸோ இதெல்லாமே மைனூட்டாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? இந்த நூல்கள் வந்து என்னது? கவிதை நூல்கள். இப்போ பாரதிதாசனோட கவிதை நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியணும் இல்லைங்களா? அப்போ 4 ஆப்ஷனுமே பாரதிதாசன் எழுதின நூல்களாக தான் இருக்கும். ஆனால் அதில் ஒன்று மட்டும் கவிதை நூலாக இல்லாமல் வேறு காப்பியமாகவோ ஏதாவோ இருக்கும். ஸோ அது முதற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மைனூட்டான விஷயங்கள் எல்லாமே தெளிவாக படிச்சுக்கணும். அவரோட வாழ்ந்த காலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 29 1891 பிறந்திருக்காரு. ஏப்ரல் 21 1964 மறைந்திருக்காரு. சரிங்களா? ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு 3வது பருவத்தில் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடம். சரிங்களா? இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தருமடி வாய்ந்த நல் அமுது. சரிங்களா? ஸோ முதல் 2 வரி கடைசி 2 வரி கம்பல்சரி வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ சொல்லும் பொருளும் வந்து ரிவைஸ் பண்ணிக்கணும். அடுத்தபடியே வந்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு. ஸோ இவரோட இயற்பெயர் நமக்கு தெரிஞ்சது தான். எதனால் பெயர் மாற்றிக்கிட்டாரும் நமக்கு தெரியும். பெற்றோரோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா கனகசபை லக்குமி அம்மா. சரிங்களா? இவர் வந்து கல்வி வந்து தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் இந்த 3 மொழியிலையும் வந்து புலமை மிக்கவராக வந்து விளங்கியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரத்தாண்டவம், இரண்டு வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், இது எல்லாமே இவர் இயற்றின நூல் தான். இந்த குறிஞ்சி திட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அடிக்கடி வந்து ரிப்பீட்டான ஒரு ப்ரீவியஸ் கொஷின். எப்படி பிசிராந்தையார் நூல் யாரோடது, அதுக்கு என்ன விருது கிடைச்சதுங்கிறது ரிப்பீட்டட் கொஷினோ, அதே போல் இந்த குறிஞ்சி திட்டுங்கிற கொஷினுமே வந்து நமக்கு ரொம்பவே ரிப்பீட்டான ஒரு ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? அவரோட காலம் ஆல்ரெடி இப்போ நம்ம ப்ரீவியஸான லெசனில் தான் நம்ம படித்தோம். அடுத்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த பாடல் எங்கள் தமிழ்ங்கிறது பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் எங்கள் தமிழ்ங்கிற தலைப்பின் கீழ் இடம்பெற்ற ஒரு பாடல் தான். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்தீங்கன்னா விழுதும் வேரும்.
ஸோ இங்கே என்ன டேட்டாஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அதே தான், இவர் பேர் வந்து பாரதிதாசன், இயற்பெயர் சுப்புரத்தினம், அப்பா அம்மா பேர் கொடுத்துருக்காங்க. இவரோட ஊர் வந்து புதுச்சேரி, காலம் கொடுத்துருக்காங்க. சிறப்பு பெயர்கள் வந்து பாவேந்தர், புரட்சி கவிஞர், எல்லாமே ரிப்பீட்டடாக அதே தான் வருது இல்லையா? சரி, அடுத்து வந்து பாருங்கள், பாரதியார் கூட கொண்ட நெருங்கிய தொடர்புனால பாரதிதாசன் தன் பெயரை வந்து மாற்றிக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். இது வரைக்கும் நம்ம இந்த பாயிண்ட் பார்க்கவே இல்லை பார்த்தீங்களா, இம்பார்ட்டண்ட்டானதுங்க. தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன். ஓகே, இவர் இயற்றின நூல்கள் ஏதாவது புதுசாக இருக்கான்னு பார்ப்போமா? பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இரண்டு வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சித்திட்டு, தமிழ் இயக்கம், இது எல்லாமே நம்ம ரிப்பீட்டடாக படிச்சுக்கிட்டே வந்த ஒரு விஷயம்தான். சரி, இப்போது இந்த பாடல், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய விழுதும் வேரும் அப்படிங்கிற பாடல் அழகின் சிரிப்புங்கிற நூலில் விழுதும் வேருங்கிற தலைப்பில் இடம்பெற்ற ஒரு பாடல் தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்போவுமே வந்து மோஸ்ட்டாக வந்து பாரதிதாசனின் கவிதைகள்ங்கிற நூல்லேருந்து தான் வந்திருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து ஒரு சேஞ்சாக வந்து எங்கேருந்து வந்திருக்கு? அழகின் சிரிப்பு அப்படிங்கிற நூலில் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்க, அடுத்தது இக்கால கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு 9ஆம் வகுப்பில் வந்து நிறைய கவிஞர்கள் பற்றி உள்ளே கொடுத்துருப்பாங்க. அதில் பாரதிதாசனோட இடத்த மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டோன்னா போதுமானது. ஸோ பாரதிதாசன் இங்கே இருக்காரா? சரி, இவரை பொறுத்த இங்கே இருக்க பாருங்கள். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ், தமிழர், தமிழ் உணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை முதலியனவற்றை பாரதிதாசன் கவிதைகள் வெளிப்படுத்தின. ஸோ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றதால் கண்டே. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு யார் பாடியிருக்காரு? பாரதிதாசன் வந்து பாடியிருக்காரு. இது பல தடவை ரிப்பீட்டான ப்ரீவியஸ் கொஷின் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், இது இல்லாத கொஷின் பேப்பரே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானது. இதை சொன்னவர் யார்? பாரதிதாசன். ஸோ இங்கே வந்து நிறைய கவிஞர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ இதில் நமக்கு இப்போ தேவை யார்? பாரதிதாசன் தேவை. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்த வையம். ஸோ இதுவுமே வந்து யாரோடது? பாவேந்தர் பாரதிதாசனோட வரிகள் தான். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த பாடத்தில் நமக்கு இப்போதைக்கு வந்து யார் மட்டும்தான் பார்க்கணும்? பாவேந்தர் பாரதிதாசன் மட்டும் பார்த்தா நமக்கு போதுமானது. ஸோ அடுத்து வந்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு இயல் 2ல் தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். இங்கே பாருங்களேன், இது ஆல்ரெடி நம்ம புது சமச்சீர் 7ஆம் வகுப்பில் வந்து பார்த்துருப்போம். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், இது எல்லாமே இருக்கும். எல்லாமே நம்ம தமிழில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லைங்களா? ஸோ எந்த பாயிண்ட் சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வருங்கிறத காட்டுறேன். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இது எந்த பாடத்தில் அப்படின்னா ப்ரீவியஸாக நம்மளே வந்து ஒரு கிளாஸ் வந்து எடுத்திருப்போம். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படிங்கிற 7ஆம் வகுப்பில் ஒரு பாடப்பகுதி வந்து இருக்கும். அதில் அந்த பாடப்பகுதியோட கடைசியில் வந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக வந்து நமக்கு இருக்கும். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும்ங்கிறத கூட நான் வந்து அண்டர்லைன் பண்ணி நடத்தியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது யாரோடது? பாவேந்தர் பாரதிதாசனோடது. இது வந்து எந்த நூலில் நமக்கு இடம் பெற்றிருக்குன்னா ஓகே, அது நமக்கு வந்து அந்த பாக்ஸில் தானே இருக்கும், நூல்வெளியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து சொற்பொருள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்து வந்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு வந்துருச்சா? சரி, பாவேந்தர் பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். ஓகே, ரிப்பீட்டடாக அதான் பார்க்குறோம். அவரோட 1891 ஏப்ரல் 29ஆம் நாள் புதுவையில் வந்து பிறந்தார். தந்தை கனகசபை, தாய் வந்து லக்ஷ்மி அம்மாள். சரி, பாரதியார்னால தான் இவர் என்ன பண்ணிட்டார், தன் பேரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டார். இவர் வந்து சிறப்பு பேர் வந்து பாவேந்தர் புரட்சி கவி. ஓகே, இனிமேல் இதெல்லாம் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ரிப்பீட்டடாக வாசிச்சதே தான் வாசிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? 10 வாட்டி வாசிச்சாலே வந்து மெமரி ஆயிரும். நம்ம பார்த்ததே தான் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். சரி, குடும்ப விளக்கு, 2 வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. ஓகே தான். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பாயிண்ட் பார்க்கலாம். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு கவிஞர் பரம்பரையை அவர் காலத்தில் வந்து உருவாயிருக்கான். அது என்ன பரம்பரை? பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிற கவிஞர் பரம்பரையை வந்து அவர் காலத்திலே வந்து உருவாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கியுள்ளது. சரிங்களா? அடுத்து ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? பாவேந்தர் விருது தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருச்சியில் பாரதிதாசன் பேரில் ஒரு பல்கலைக்கழகம் வந்து அமைந்திருக்கு. சரி, அப்போ இந்த இடத்துல நம்ம 2 பாயிண்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பாரதிதாசன் பரம்பரைங்கிறது ஒன்று வந்து உருவாயிருக்கு. அடுத்து வந்து பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையை வந்து ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட், இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி மற்ற பாயிண்ட் எல்லாமே நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். அடுத்தது எல்லா இடத்துலையும் வந்து பாண்டியன் பரிசு, பாண்டியன் பரிசு இவர் இயற்றின நூல்ன்றது படித்தோம் இல்லைங்களா? ஸோ அது சம்மந்தமாக ஒன்று கொடுத்துருக்காங்க. சரிங்க, இது வந்து ஒரு காப்பியம். பாண்டியன் பரிசுங்கிற நூல் என்னது? காப்பிய நூல். இது வந்து பாவேந்தர் பாரதிதாசனால் இயற்றப்பட்டது. ஸோ அவரோட பேர், அவர் வந்து எப்போ பிறந்தார், எங்கே பிறந்தார், அவரோட பெற்றோர்கள் யார், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி ரிப்பீட்டடாக படித்தது தான். ஸோ எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இவருக்கு வந்து ஃப்ரெஞ்சு மொழி தெரியுங்கிறது நமக்கு தெரியும். தமிழ் ஆசிரியராக இவர் வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறது இப்போ நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சரி, அடுத்து பாருங்களேன். ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் அப்படிங்கிற இந்த பேரை வந்து பாரதியார் வந்து இப்படி இந்த மாதிரி பாரதிதாசனை ஏற்றுக்கிட்டதும் இவரை வந்து என்ன பண்ணுறாரு, சுப்புரத்தினம் பாரதிதாசன் வந்து இவரோட பேரை வந்து மாற்றிக்கிறாரு. ஸோ அதே போல் அடுத்து வந்து இவரை பின்தொடர்ந்த கவிஞர்களெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்க, பாரதிதாசன் பரம்பரை அப்படின்னு சொல்லி பேர் வந்து வாங்குறாங்க. அடுத்து இவரோட மாணவர்கள் யாருங்க, வாணிதாசன். அதாவது பாரதிதாசனை ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் அவங்களுக்கு என்ன பேர்கள் வச்சுக்கிறாங்க, வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன். அவர் தான் வந்து யார், சுரதா. இந்த மாதிரி வந்து புனை பெயர்களை வந்து அவங்க செட் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து இவரோட பேர் வந்து புரட்சி கவிஞர்னு இவர் வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா உருசிய கவிஞர் ரசுல் கம்சதோவ். இவரை போலவே வந்து பாவேந்தரும் வந்து என்ன பண்ணுறாரு, விளங்குறார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து இவர் இயற்றின நூல்கள் என்ன, இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போது புது சமச்சீரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூல்வெளின்னு சொல்லி வெறும் ஒரு பாக்ஸில் வந்து நமக்கு கொடுத்து முடிச்சிருவாங்க. இதே பழைய சமச்சீர் வந்தீங்கன்னா ஆசிரியர் பெயர், நூல் பெயர், அப்பா அம்மா பேர், அவர் எந்த காலம், அவர் இயற்றின நூல்கள் என்னன்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதே பழைய சமச்சீருக்கும் முந்தின இதிலிருந்து தான் நமக்கு இந்த பழைய 11th 12th வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லாகவே ஒரு சிம்பிளான பாயிண்ட்டை கூட ஒரு பேராகிராஃப் ரேஞ்சில் தான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. பட் எல்லாமே நம்ம என்ன தான் ஆல்ரெடி படித்தது தான். இப்போ பிசிராந்தையாருங்கிற நூலுக்கு, நாடக நூலுக்கு அவர் சாகித்ய அகாதமி வந்து வாங்கியிருக்காரு. அடுத்து அவரோட பாடலை புதுவை அரசு வந்து தன்னோட தமிழ் தாய் வாழ்த்தா வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு திருச்சியில் வந்து ஒரு பல்கலைக்கழகம் வந்து இவரோட பேரில் நம்ம வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரியும். குயிலுங்கிற இலக்கிய இதில் வந்து நடத்திட்டு இருக்காரு, அவ்வளோதான். ஸோ பேராகிராஃபாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டு இருந்தது தான். ஓகேங்களா? ஸோ அறிஞர் பொருள், சொல்லும் பொருளும் தான் இங்கே அறிஞர் பொருள்னு இருக்கும். இதெல்லாமே கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். அடுத்து 12ஆம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புத்தக சாலை அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ மறுபடியுமே இது எல்லாமே எடுத்திங்கன்னா நம்ம எல்லாமே ரிப்பீட்டடாக படித்ததையே தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், இது எல்லாமே ஆல்ரெடி படித்தோமா? எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், இது ஆல்ரெடி நம்ம படித்தோமா? ஓகே, அதே பாடப்பகுதியில் தான் இதையும் படிச்சிருப்போம். எளிமையினால் ஒரு தமிழனுக்கு வந்து படிப்பில்லை அப்படின்னா எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், நாணிடவும் வேண்டும். இந்த வரிகளும் நம்ம ஆல்ரெடி படித்தது தான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே இப்போ ஒரு 2-3 பாடம் நம்ம படிச்சிட்டோம்னாலே அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாகவே தான் இருக்கும். அதாவது இந்த அறிஞர்கள் பொறுத்தளவில் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த 12 பாடம் படிக்கிறோன்னா 12 பாடத்துலையும் யாரை பற்றி தான் படிக்கிறோம், ஒரே அறிஞர் பற்றி தான் படிக்கிறோம் இல்லையா? அதனால் இது இந்த 12 இடத்துல நீங்கள் கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே ஓகே, என்னடா ரீட் பண்ணதுலேயே நமக்கு மெமரைஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறது என்னவாக இருக்குன்னா அந்த முன்னாடி 2 வரி பின்னாடி 2 வரி படிக்கிறோம் இல்லைங்களா, அது சில இடங்கள்ல ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து நிறைய இடங்கள்ல ரிப்பீட்டடாக தான் இருக்கும் நமக்கு. இன்னொன்று அறிஞர் பொருள், இந்த சொல்லும் பொருளும் படிக்கிறோம் இல்லைங்களா, இது ரெண்டு தான் வந்து நமக்கு ரொம்ப ஏதோ புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே சேம் தான். அடுத்து லாஸ்ட் லெசன் என் நாளோ அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ ஓகேங்க, இதில் வந்து பெருசாக நமக்கு எதுவும் சொல்லலாம் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாடப்பகுதி கொடுத்துட்டாங்க. இந்த பாடலை எழுதுனது வந்து பாரதிதாசன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான அறிஞர் பொருள் வந்து படிக்க சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ முதல் 2 வரி கடைசி 2 வரி மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அறிஞர் பொருள் மட்டும் படிங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், புது சமச்சீரில் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்புன்னு சொல்லிட்டு 4 பாடங்கள் பார்த்தோம். பழைய சமச்சீரில் 6, 7, 8, 9, 10, 11ஆம் வகுப்பில் ஒரு பாடம், 12ஆம் வகுப்பில் 2 பாடம், மொத்தமாக 8. இப்போ மொத்தமாக 12 பாடங்களில் பாரதிதாசன் பற்றி என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கங்கிறத தெளிவாக படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அடுத்து இந்த 20 அறிஞர்களை மிச்சம் இருக்கவங்களாம் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கும் நம்மளோட டெஸ்ட் பேட்சஸில் ஜாயின் பண்ணணும், இல்லை வந்து கொஷின் பேங்க்ஸ் மட்டும் வேணும், நானே வந்து படித்து டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தாராளமாக நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.